இன்னைக்கு தேர்ஸ்டே பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸோட நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்க. பாபாவோட மெசேஜ் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, நீங்க நேத்து தானே பாபாவை நினைச்சு மனசு உருகி வேண்டி கேட்டிருக்கீங்க. நீங்க என்ன வேண்டுதல்லாம் கேட்டீங்களோ அவரை நினைச்சு அதெல்லாம் அவர் கேட்டுட்டு தான் இருக்காரு. நம்ம கூடயே உங்களோட ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே வந்து அவர் நடந்து வந்துட்டே தான் இருக்காரு. அதே மாதிரி இது எ- உங்களோட எல்லா கவலைகளையும் எல்லா மனசுல இருக்க பேர்டன்ஸையும் அவர் மேல போட்டுட்டு நீங்க தைரியமா நிதானமா இருங்க. ஏன்னா வந்து உங்களை இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரச்சனைகள்ல இருந்து மீட்டு எடுத்துட்டு வந்திருக்க பாபாவுக்கு இனிமேலும் உங்களை எப்படி வந்து சேஃபா டிராவல் பண்ண வைக்கிறதுன்றது இவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. நம்ம கூடயே தான் இருக்காரு. ஸோ நீங்க கேட்கிற வேண்டுதலுக்கு நிறைவேற்றக்கூடிய டைம் வந்து வரப்போகுது. அது உங்களோட வேண்டுதல் என்ன கேட்டீங்கன்னு உங்களோட மனசுக்கு ரொம்ப நேத்து கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. ஸோ.